ஒரு சமயம் பரமசிவனும் parvati தேவியும் தூங்கச் சென்றனர். பரமசிவன் நன்றாக தூங்கிவிட்டார். தற்செயலாக தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டார் பரமசிவன். சுற்றும் முற்றும் பார்த்தார். parvati தேவியை காணவில்லை. அவரை தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் மீண்டும் தூங்கி போனார். தனது வேலையை முடித்துக் கொண்ட parvati தேவி ஒன்றும் தெரியாதது போல பரமசிவன் அருகில் வந்து படுத்துக் கொண்டார். மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை. நடு இரவில் parvati தேவி வழக்கம் போல் கிளம்பினாள். அவளுக்கு தெரியாமல் பரமசிவன் அவளை பின்தொடர்ந்து சென்றார். parvati தேவி சுடுகாட்டிற்கு சென்று விகாரமான உருவம் எடுத்து அங்கிருக்கும் பிணங்களை எடுத்துச் சாப்பிட்டாள். இதை பார்த்த சிவபெருமான் அதிர்ச்சியடைந்தார். இந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க சிவபெருமான் parvati தேவி செல்லும் சுடுகாட்டு வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை தோண்டினார். அதன் மீது தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்தார். parvati தேவி சுடுகாட்டிற்கு புறப்பட்டார். சிவபெருமானும் அவரை பின்தொடர்ந்தார். parvati தேவி அங்கிருந்த குழியில் விழுந்தார். பின்னாடியே சிவபெருமான் வந்து நிற்பதை பார்த்த parvati தேவி அவரிடம் மன்னிப்பு கேட்டார். சிவபெருமான் நீ செய்வது தவறு என்று கூற பார்வதியும் இந்த செயலை இங்கே விட்டுவிடுவதாகவும் என்னை வணங்குபவருக்கு நான் நல்லதே செய்வேன் என்றார். இன்றும் புதையுண்ட parvati தேவியின் சக்தி பூமிக்கடியில் உள்ளதாக நம்பப்படுகிறது. அந்த காட்டேரியம்மனே காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வழிபடப்படுகிறார்.